வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ந்து மகாராஷ்டிராவில் ஒரே பரபரப்பு. அதாவது வந்து இன்னைக்கு மகாராஷ்டிரா தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஏக்நாத் ஷிண்டே, அஜித் பவார், உத்தவ் தாக்கரே இவர்களை தாண்டி இப்போ மோதல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சரத்பவாருக்கும் பிட்னாவிஸ்க்கும் சரத்பவாருக்கும் மோதல் பார்த்தீங்கன்னா ஆட்களை மாறி மாறி எடுத்துட்டு இருக்காங்க. இதில் இன்னைக்கு சரத்பவார் அவருடைய வியூகம், குறிப்பாக அவருடைய அனுபவம் அப்படிங்கிறது மிக நன்றாக தெரியுது. தன்கர் சமூகத்தை சேர்ந்த பிஜேபிக்கு தொடர்ந்து 10 வருடங்களாக ஆதரவு கொடுத்து பிஜேபியை ஒரு 4 தொகுதியில் ஜெயிக்க வச்ச ஒருவரை, அதாவது வந்து உத்தமர் தன்கர் வந்து இன்னைக்கு என்சிபிக்கு வந்துட்டார். என்சிபிக்கு ஆதரவுன்னு சொல்லிட்டார். என்ன சொல்கிறாருன்னா, ஒரு 5 நாளைக்கு முன்னாடி நான் பிட்னாவிஸாக பார்த்தேன், சில பேசணும் எங்களுக்குள்ளே ஒத்து வரல, 10 வருடங்களுக்காக பிஜேபிகிட்ட இருந்தேன், இப்போ நான் வந்து சரத்பவார்கிட்ட போயிட்டேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இன்னொரு பக்கம் பிட்னாவிஸ் தரப்பு என்ன சொல்லுது, இல்லை இல்லை அவர் ஒரு முடிவோடு தான் வந்தார், சரத்பவார்கிட்ட போகணுங்கிற முடிவோடு தான் வந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. எது உண்மை எது பொய்ன்னு தெரியல. எப்படி இருந்தாலும் சரத்பவார் அவர் நினைத்ததை சாதித்து விட்டார். தன்கர் சமூகத்தினுடைய வாக்குகள், தன்கர் சமூகத்தில் மிக முக்கியமான புள்ளி அவர். அப்படிப்பட்ட ஒருத்தரை இழுத்தது மட்டுமில்லாமல் மகாதேவ் தன்கர் அவர் தனியாக ஒரு பார்ட்டி வேறு வச்சிருக்காரு. மகாதேவ் தன்கரும் இன்னைக்கு வந்து என்சிபிக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காரு. தொடர்ச்சியாக அங்கே நிகழக்கூடிய நிகழ்வுகள்ங்கிறது பாராமதி தொகுதியை மையமாக வச்சு தான். பாராமதி மாதா, பாராமதியில் சுப்ரியா சுலோ நிற்கிறாங்க. சுப்ரியா சுலோ நிற்கிற இந்த வெஸ்டர்ன் மகாராஷ்டிரா அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மகாதர் தன்கர், இந்த தன்கர் கம்யூனிட்டி இருக்காங்க. அதுவும் குறிப்பாக இவர் வந்து கிரவுண்ட் ஒர்க்கர். இன்னைக்கு அஜித் பவார் அவங்க மனைவி சுனிதாவை நிற்க வைக்கிறாங்க. சுனிதா யார்? ஏற்கனவே சுப்ரியா சுலோக்காக அந்த ஏரியாவில் வேலை பார்த்தவங்க. அதனால் இறங்கி பண்ணுறாங்க. கவர்மெண்ட் வேறு கையில் இருக்குது. அதை எப்படியும் சுனிதாவை தோக்கடிக்கணுங்கிறதுக்காக சரத்பவார், அதாவது ஒரு குடும்பத்துக்குள்ளே சண்டை, சரத்பவார் குடும்பத்துக்குள்ளே சண்டை. இதில் தன்னுடைய குடும்பம் ஜெயிக்கணுங்கிறதுக்காக குடும்ப உறுப்பினர்கள் எல்லாம் வந்து சரத்பவார் கூட தான் இருக்காங்க. சுப்ரியா சுலேக்கு ஆதரவாக தான் பண்ண போகிறாங்க. ஏன்னா பவார் குடும்பங்கிறது அங்கே பெரிய குடும்பம், பழைய பணம் வச்சுருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையை இந்த தன்கர் அவர்களை கொண்டு வந்தது சரத்பவாருடைய பலம்ங்கிறத தாண்டி தான் பொண்ணு அப்படிங்கும்போது கொஞ்சம் இறங்கி வேலை பார்க்குறாரு. இது வரைக்கும் சுமாராக வேலை பார்த்தவர் இப்போ சூப்பராக வேலை பார்க்குறாரு. ஏன்னா நம்ம தொடர்ந்து சொன்னோம், நீங்கள் வேணால் பாருங்கள், மகாராஷ்டிரா தேர்தலில் இந்த தடவை வாழ்வா சாவாங்கிறத விட கட்சி இருக்கணுமா வேணாமாங்கிறது இன்றைக்கி சரத்பவாருக்கு பெரிய ஒரு முக்கியமாக போச்சு. எல்லாருக்கும் பிரச்சனை இல்லை. நாளைக்கு உத்தவ் தாக்கரே தோத்தா கூட அவருக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் சரத்பவாருக்கு அப்படி இல்லை. அவர் தோத்தாருன்னா அஜித் பவார் கட்சி எடுத்துகிட்டு போயிடுவார். அப்போ ரொம்ப சிக்கலாக போயிடும். தான் பொண்ணை வந்து அந்த இடத்துல உட்கார வைக்கணும்னு தான் அவருடைய ரொம்ப நாள் பிளான். அப்போ என்ன, பிஜேபி அவங்க சீட்டில் வந்தாலும் பரவாயில்ல, என்சிபி அஜித் பவார் வரக்கூடாது, அதான் அவருடைய நோக்கம்.
மாதா தொகுதியிலேயே அதே மாதிரி தான். மாதா தொகுதி எப்படியாவது கைப்பற்ற, மாதா தொகுதிங்கிறது சரத்பவாருக்கெல்லாம் ரொம்ப கம்ஃபர்டபுளான தொகுதி. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இங்கே சச்சு மகாஜான் கோலாப்பூர், சச்சு மகாஜான் கோலாப்பூரில் வந்து சச்சு மகாஜான்ங்கிற ஒரு ஃபேமஸான ஆள், அவரை கொண்டு வந்து நிறுத்த வைக்கிறார். அதே மாதிரி சஜன் புஜ்பால் நாசிக் தொகுதி, அங்கே ஒரு ராஜா, அவரை கொண்டு வந்து நிறுத்த வைக்கிறார். எப்படி வந்து இங்கே பிஜேபி வந்து பெரிய பெரிய ஆட்கள்லாம் ஒன்றுமே இல்லாதனா கூட நம்ம பேசிகிட்டு இருக்கோம்ல. இப்போ அண்ணாமலை, சௌமியா பெரிய பவர்ஃபுல் வேட்பாளர், அந்த மாதிரி பவர்ஃபுல் வேட்பாளரை இன்றைக்கி சரத்பவார் நிறுத்தி வச்சிருக்காரு. ஏன்னா அவருக்கு வாழ்வா சாவா பிரச்சனை. இந்த தன்கர் கம்யூனிட்டியில் இருக்க அவரை தூக்குனதை இன்றைக்கி யாரும் எதிர்பார்க்கல. இன்னொன்று, இந்த சச்சா மகாராஜ் அப்படிங்கிறவருக்கு போலாப்பூர் தொகுதியில் சீட்டு கொடுக்கணும்னு அமித்ஷா சொல்கிறார். சோலாப்பூர் அமித்ஷா சொல்லி, ஆனால் என்ன நடக்குது, கூட்டணி பேச்சுவார்த்தை நடக்கும்போது அதை வந்து என்சிபி வாங்கிட்டு போயிட்டாங்க. அதனால் அந்த தொகுதி அவருக்கு கிடைக்கல. அவர் அமைதியாயிட்டேன்னு சொல்கிறார். ஆனால் அவர் அமைதியாக இல்லைங்க, அவர் மேலே நிறைய கேஸ் இருக்கிறதுனால சரத்பவார் குரூப்புக்கு ஆதரவாக வேலை பார்த்துட்டு இருக்காரு அப்படிங்கிறதா லேட்டஸ்ட். தொடர்ந்து மகாராஷ்டிரா அரசியலை புரிஞ்சவங்களுக்கு ஒன்று தெரியும், இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் சரத்பவார் தன்னுடைய இருப்பை காப்பாற்றிக் கொள்வதற்கு இத்தனை வருஷம் அவருடைய அரசியல் அனுபவம் முழுவதையும் பணம், செல்வாக்கு எல்லாத்தையும் பண்ணுறாரு. அங்கே போய் என்ன கேட்க முடியுதுன்னா, எப்படி போயிட்டு இருக்குன்னா, பட்னாவிஸும் சரத்பவாரும் நம்ம பேசவே முடியாது. மாதா தொகுதியில் பார்த்தீங்கன்னா 3 முக்கியமான கம்யூனிட்டி இருக்குன்னா மூணு முக்கியமான கம்யூனிட்டியில் ஒவ்வொருத்தரும் 2 பேர் தூக்குறாங்க. இது யோசிக்கவே முடியல. நேற்று அவர்கிட்ட தான் இருந்தாங்கன்னா, இல்லை சார் அவர் அங்கே போயிட்டார், அவர் அங்கே போயிட்டார், என்னங்க மாறுதுன்னு. ஆமாங்க, பெட்னாவிஸ்ட அதிகாரம் இருக்குது, மேலே மூடி வருவார்னு சொல்லி சொல்லி ஆளை இழுக்கிறாரு. சரத்பவார்ட்ட அனுபவம், செல்வாக்கு, ஏற்கனவே ஒரு கொஞ்சம் மரியாதையான ஆள், அதனால் அவர் ஆளை இழுக்கிறாரு. இன்னொன்று, சரத்பவாருக்கு கிரவுண்ட் ரியாலிட்டி தெரியும், எங்கே அடித்தா என்ன வருங்கிறது தெரியும். இல்லைன்னா குறைஞ்சது ஒரு 60 வருட காலமாக இந்த மகாராஷ்டிரா அரசியல் ஆட்டி படைச்சிட்டு இருக்கவர் நம்ம இவர் காங்கிரஸில் இருக்கும்போது நம்ம பால் தாக்கரேக்கெல்லாம் பெரிய டஃப் கொடுத்தவர். அப்படிங்கும்போது அவருக்கு 1000 விஷயம் தெரியும். இன்னைக்கு குறிப்பிட்ட சில தொகுதிகளில் டஃப் ரொம்ப கடுமையாகுது. அதுவும் குறிப்பாக மும்பையை எப்படியாவது பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக எல்லா விதமான அஸ்திரங்களையும் போகிறாங்க. அதில் குறிப்பிடத்தக்க விஷயம், இப்போ உத்தவ் தாக்கரேக்கு ரொம்ப சாதகமான விஷயம் சுஷில்குமார் ஷிண்டே, அவர் முன்னாள் முதல்வர், காங்கிரஸ், தலித். அவர் என்ன பண்ணுறாரு, தலித் ஓட்டுகள் முழுக்க முழுக்க அவரும் இறங்கி கேம்பெயின் பண்ணி தலித் ஓட்டுகளெல்லாம் இறக்குறாரு. ஏற்கனவே இந்துத்துவாவை பற்றி நீங்கள் எங்களுக்கு பாடம் கொடுக்க சொல்லித்தர வேணாம், நாங்கள் மிகப்பெரிய ராம பக்தர்னு உத்தவ் தாக்கரே டிக்ளேர் பண்ணிட்டார். பிஜேபி அப்படிங்கிறது ராமரை கொண்டாடுவதற்கெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நான் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டார். அங்கே என்ன வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு, இன்றைக்கி சிவசேனா வந்து நீர்த்து போயிடுச்சு, இந்துத்துவா விட்டு வெளியில் போயிடுச்சுன்னு சொல்லும் போது, இல்லை இல்லை நான் இந்தியா கூட்டணியில் இருந்தாலும் நான் சனாதனத்திலிருந்து எல்லாத்தையும் கடைபிடிக்கிறேன்னு ரொம்ப அழுத்தம் அந்த விஷயத்தில் ரொம்ப தெளிவாக இருக்கிறது அவருடைய சிறப்பு. உத்தவ் தாக்கரே ஒருவேளை வந்து இல்லை இல்லைன்னு மாற்றிருந்தா கூட ஓட்டு, ஏன்னா சிவசேனா தொண்டர்கள் அப்படிங்கிறது இந்துத்துவாவால் வளர்க்கப்பட்டவர்கள், அவ்வளோதான் அவர் புரிஞ்சுக்கணும். நீங்கள் அங்கே போயிட்டு வந்து ரொம்ப நீங்கள் சனாதனத்தை எதிர்ப்புலாம் பேசினா ஓட்டு போட மாட்டாங்க. அது உத்தவ் தாக்கரேக்கு நல்லா தெரியும். அதனால தான் அவர் அந்த விஷயத்தை கையில் எடுக்கிறார். சரத்பவார் வேற ஒரு ஆங்கிளில் போகிறார். இப்போ என்ன நடந்துட்டு இருக்குது மும்பையில்? ஒவ்வொருவரும் அவருக்கு இருக்கக்கூடிய தனிப்பட்ட செல்வாக்கை மையமாக வைத்து தேர்தலை சந்திக்கிறாங்க. ரொம்ப சிம்பிளாக புரியணும். பிட்னாவிஸுக்கு இந்த தடவை மகாராஷ்டிராவை ஜெயிச்சா RSS சொல்லி எப்படி நம்ம முதலமைச்சர் ஆயிடலாம்னு அவர் ஒரு கணக்கு போடுறார். MP ஜெயிச்சாகணும், இல்லைன்னா மோடி அமித்ஷாவை தாண்டி RSS ஆளுடைய ஆள் நிதின் கட்கரி ஜெயிக்கணும் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. ஆனால் மோடி அமித்ஷா பெருசாக பிட்னாவிஸ்ட்டை பிடி கொடுக்க மாட்டுறாங்க. இப்போ என் லேட்டஸ்ட் டாக் என்ன, தன்கரை நீ வந்து 5 நாளைக்கு முன்னாடி பார்த்து சமரசம் பேசாமல் ஏன் விட்டேன்னு பிட்னாவிஸை திட்டியிருக்காராம் அமித்ஷா. அது வேற ஒரு பெரிய அப்செட்டு பிட்னாவிஸு. என்ன நடக்குது? பிட்னாவிஸு அவர் வந்து எப்படியும் பிஜேபி ஜெயிக்கணும்னு அவர் நினைக்கிறார். அதாவது பிஜேபி ஜெயிக்கணும், ஆனால் வந்து என்சிபி ஜெயிக்கிறாங்கிறது அவருக்கு முக்கியம் இல்லை. இன்னொரு பக்கம் உத்தவ் தாக்கரே அவருக்கு இது வாழ்வா சாவா போராட்டம். தான்ட்டிருந்து போன ஷிண்டேன்னு ஒருத்தர் வெளியில் வந்துட்டு நான் தான் ஒரிஜினல் சிவசேனான்னு சொல்லிட்டு இருக்காரு. அவர் அடிக்க வேண்டிய கட்டாயம். அவர் ஏகப்பட்ட ஆட்களை இறக்கி விட்டுட்டாரு. இவரு நம்ம சஞ்சய் ராவத் எவ்வளோ பேரை பிடிக்கணுமோ அவ்வளோ பிடிச்சிட்டு இருக்காரு. மிக மிக முக்கியமான ஆட்கள் யார் யாரோ பிஜேபியில் எல்லாத்தையும் இந்த பக்கம் கொண்டு வராங்க. அவங்க மும்பை அந்த இருக்கக்கூடிய 5 தொகுதியுமே இன்னைக்கு வந்து சிவசேனாவுடைய கோட்டை அப்படின்னு மறுபடியும் நிரூபிக்க போறாங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. அங்கேருந்து வரக்கூடிய தகவல்கள் ஷிண்டே ஒன்றும் பண்ணல. ஷிண்டேட்ட பவர் இருக்குது சார், பட் இறங்கி செய்யறதுக்கு ஆள் இல்லை. ஆனால் இங்கே அப்படி இல்லை, கிரவுண்ட் ஆள் இருக்காங்க. ஒன்று வேணால் இங்கே பிஜேபிக்கு வளர்கிற மாதிரி தான் ஆள் இல்லை. ஆள் இறக்கணும்னா அவங்க சிவசேனா ஏற்கனவே கட்சியிலேருந்து விலகி வந்துட்டார். அவர்கிட்ட போன எம்பிக்களுக்கு 3 பேருக்கு வர சீட்டு தரல. அது வேற ஒரு பெரிய பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த தன்கர் போனதை வந்து கண்டிப்பாக எதிர்பார்க்கல. சரி, இப்படியே போயிட்டு இருக்கும்போது மராத்தாவில் இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கிட்ட நம்ம இவர் சரத்பவார் பேசிட்டாரு. 31% மக்கள் மராத்தா மக்கள் இங்கே இருக்காங்க. குறைஞ்சது 21% 22% இன்றைக்கி இவருக்கு வரும். ஏன்னா இவரும் பேசிட்டார், பிட்னாவிஸும் பேசுகிறாரு. என்ன சிக்கல்னாங்க, இந்த சமூகம் அந்த சமூகம் இல்லாமல் வலிமையான ஆட்களை தேடி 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 இவங்களும் கொத்துறாரு அவரும் கொத்துறாரு. ஆனால் என்னன்னா, ஒருவேளை சரத்பவார் வந்து அஜித் பவாரை மட்டும் உடைக்கலைன்னா அவர் அமைதியாக அவர் பாட்டுக்கு வேலையை பார்த்துட்டு போயிருப்பார். இப்போ அஜித் பவாரை உடைச்ச உடனே இன்னும் கோவம் வந்துருச்சு. ஏன்னா பொண்ணு வந்து பாராமதியில் ஜெயிக்கணும் அப்படிங்கும்போது அவர் இறங்கி வேலை செய்வார். மாதா தொகுதி அவருடைய முக்கியமான தொகுதி, அங்கே அவருடைய மான பிரச்சனை. மாதா தொகுதியில் வந்து யார், அப்புறம் இந்துப்பூர், பாராமதி, அப்புறம் தவுன்ஸ், இங்கெல்லாம் தன்கரோடைய வீச்சு அதிகமாக இருக்கும். அவர் சொல்லிட்டார், இந்த 3 தொகுதியிலையும் சரத்பவார் கட்சியை ஜெயிக்க வைக்கிறது என் பொறுப்பு. அவருக்கு என்ன அழுத்தம்? ஏற்கனவே பிட்னாவிஸ்ட்டை சண்டை போட்டு வந்துட்டோம், 10 வருஷம் பிஜேபியில் இருந்தோம், இப்போ வெளியில் வந்துட்டோம். சரத்பவார் ஜெயிக்க வச்சாதான் நம்ம யாருங்கிறத டெல்லி மேலிடம் உணரணும். அவர் இறங்கி வேலை செய்கிறார். இப்படி தனி மனிதர்களுடைய ஆளுமை நிறைய இருக்கும்போது கோட்டை விட்டு விட்டார் பிட்னாவிஸ் அப்படின்னு சொல்லாம இல்லை. ஏன்னா தன்கர் வந்து உங்களுடைய 10 வருஷம் இருந்தவருங்க, அவர் எப்படி நீங்கள் மிஸ் பண்ணீங்க? அவர் இருந்து இப்போ என்னன்னா, அவர் இருந்திருந்தாருன்னா பாராமதியில் சுனிதாவுக்கு இன்னும் டஃப் கொடுத்துருப்பார். யார்? அஜித் பவாருடைய மனைவி சுனிதா நிற்கிறாங்க.
சரத்பவார் அதனால தான் அவரை கொண்டு வந்தார். ஏன்னா தன்கர் வந்து ஃபீல்டு ஒர்க்கர், அவரை நம்ம கொண்டு வந்தோம்னா பொண்ணுக்கு பாராமதியில் ஈஸியாக ஜெயிக்கலாம் அப்படின்னு கரெக்டாக கொண்டு வந்து அதை வந்து இன்றைக்கி வந்து தெளிவாக பண்ணிட்டார். இப்போ இருக்க எழுதக்கூடிய பத்திரிகைகள்லாம் என்ன எழுதுறாங்க? வேகமாக ஸ்மார்ட்டாக முன்னேறிவிட்டார் சரத்பவார். சரத்பவார் அப்படிங்கிற அரசியல் ஆளுமையோடைய முதிர்ச்சி இதில் தெரியுது. இன்னும் குறிப்பாக இன்றைக்கி இருக்கக்கூடிய பெரிய மனிதர்கள் யாராக இருந்தாலும் எல்லாரும் இந்த கட்சி அந்த கட்சி வேறுபாடே இல்லாமல் பெரும்பாலான சமூகத்தில் இருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான ஆட்களை எல்லாம் இன்றைக்கி தட்டி தூக்கிட்டு வந்து அவர்களுக்கு ஆதரவு கொடுக்க வச்சதே சரத்பவாருடைய பெருமை. நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம். நீங்கள் வேணால் பாருங்கள், சரத்பவாரை சாதாரணமாக நினைக்காதீங்க. எல்லாரும் என்ன நினைச்சாங்க? பாராமதி தொகுதியில் வந்து அஜித் பவாருடைய மனைவி நிற்கிறாங்க, அவங்க ஜெயிச்சிருவாங்கன்னு. கரெக்டாக அந்த தொகுதியில் சுப்ரியா சூலோ நிற்கிறாங்க. சுப்ரியா சூலோவுக்கு ஆதரவாக இன்றைக்கி தன்கரை உள்ளே இறக்குனதன் மூலியமாக சுனிதாக்கு வேலை செய்ய ஆள் இல்லை. ஏற்கனவே மராத்தா சமூகம் வேலை செய்யாது, தன்கர் சமூகம் வேலை செய்யாது. அப்போ யார் வேலை செய்வா? ஏற்கனவே பவார் குடும்பமும் இறங்கி வேலை செய்யுது. ஒட்டு மொத்தமாக இன்றைக்கி வந்து எல்லா விதமான ஆட்களையும் அங்கேயே குவிச்சு பாராமதியை வெற்றி மையமாயிட்டார். ஒன்று. இன்னொன்று, இவர் தன்கரை கூட்டு வந்ததும் இல்லாமல், யார் உத்தமர் தன்கர், அவரை கூட்டு வந்ததும் இல்லாமல் 3 தொகுதி அவர் கொடுத்துருக்காரு. அவருக்கு ஒரு மான பிரச்சனை. இந்த மாதிரி வந்து தனி மனிதர்களை கூட்டு வந்து, மிக வலிமையான தனி மனிதர்களை கூட்டு வந்து அவர்களுக்கு ஒரு பெரிய முக்கியத்துவத்தை கொடுத்து சாதித்து விட்டார் சரத்பவார்னே சொல்லலாம். நீங்கள் வேணால் எழுதி வச்சுக்காங்க, நான் சொல்ற மாதிரி சோலாப்பூர், பாராமதி, மாதா, அப்புறம் இந்தப்பூர், தாவுண்ட், இந்த தொகுதியில் கண்டிப்பாக பிஜேபி தோற்பது உறுதி. இன்னும் குறிப்பாக ஏற்கனவே இந்த முஸ்லீம்கள் பிரச்சனை வந்துட்டு இருக்குது. ஒட்டுமொத்த தலித்துகளும் இவர் என்ன நினைச்சாரு, பிரகாஷ் அம்பேத்கரை வந்து ஆண்டனி கூட்டணிக்கு வரலனாலும் பரவாயில்ல, அது ஒரு பெரிய மோசடிங்க. எல்லாம் கூட்டணி முடிவாயிடுச்சு, உங்களுக்கு தெரியும். 2 மாதத்துக்கு முன்னாடி எல்லாம் கூட்டணி முடிவு பிரகாஷ் அம்பேத்கருக்கு 2 சீட்டு கொடுத்துட்டாங்க. உத்தவ் தாக்கரே கிட்ட இருக்க 2 சீட்டை அவர்கிட்ட இருக்க 20 சீட்டில் 2 சீட்டாக கொடுக்குறேன்னு ஒத்துக்கிட்டார். உடனே நட்டா அறிவிக்கிறார், நான் மும்பை வந்து பிரகாஷ் அம்பேத்கரை பார்க்குறேன்னு. அப்போவே நம்ம நியூஸ் போட்டோம், என்னங்க இது தப்பாக இருக்குதேன்னு. உடனே பிரகாஷ் அம்பேத்கர் அப்படிலாம் வேணாம், என்னை பார்க்காதீங்க, நான் வந்து அவங்களோட அடாப்ட் ஆகிட்டேன்னு சொன்னார். இடையில் என்ன பேரம் நடந்ததோ என்ன மாற்றம் நடந்ததோ தெரில, தனியாக நிற்கிறேங்கிறார். தனிச்சு நின்னா ஒரு சீட்டு கூட வாங்க மாட்டார். ஏன் தனிச்சு நிற்கிறாரு? தலித் ஓட்டை பிரிக்கிறார். இன்னொரு மாயாவதி. இப்போ என்னாச்சு, சுஷில்குமார் ஷிண்டே ஏற்கனவே காங்கிரஸில் வந்து முதலமைச்சராக இருந்தார், தலித், அவரை வச்சு அங்கே இருக்க ஓட்டெல்லாம் உடைச்சாச்சு. ஏற்கனவே ஒழுங்காக இந்த பக்கம் வந்தாலும் சீட்டு அது கிடச்சிருக்கும். இப்போ அதுவும் போய் பிரகாஷ் அம்பேத்கர் இருக்கார். இன்னும் நீங்கள் பார்த்தீங்கன்னா பிரகாஷ் அம்பேத்கருடைய வீச்சு இந்த தடவை ரொம்ப கம்மியாக இருக்கும். ஏன்னா இன்னைக்கு ஓபிசி, தலித், இஸ்லாமியர்கள் ஒட்டுமொத்தமாக காங்கிரஸுக்கு வாக்களிக்க தயாராகிவிட்டார்கள். இன்று மகாராஷ்டிராவில் நடப்பது என்னென்னா, ஒரு பக்கம் ஏக்நாத் ஷிண்டே ஆட்சிக்கு எதிரான கோபம், இன்னொரு பக்கம் அதிக எம்பிக்களை பெற்ற பிஜேபி, போனதில் அவங்க தான் ஜெயிச்சாங்க. அவர்கள் இந்த ஆட்சி அதிருப்தி இருக்கும்ல, எம்பியும் பிஜேபி, மினிஸ்டரும் பிஜேபி. நல்லா இருந்தால் கவர்மெண்ட்டை கவுத்துட்டு நீங்கள் வந்தீங்க, நீங்கள் ஒன்றுமே பண்ணல. மராத்தா இட ஒதுக்கீடு கோட்டா தரேன் தரேன் தரேன்னு அது நீதிமன்றத்தில் அடிபட்டு போச்சு. அவங்க வேறு கம்யூனிட்டியில் வேறு கோவமாக இருக்காங்க. சமீபத்தில் அந்த பணியாளர் அவர்களுக்கு சம்பளம் கொடுக்காம அது ஒரு பெரிய இஷ்யூவாக ஓடிட்டு இருக்குது. இப்படி 1000 குழப்பங்களுக்கு மத்தியில் வெற்றி கொடி நாட்டி கொண்டிருக்கிறார் சரத்பவார். அதற்கு உதாரணம் இந்த தன்கர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் அழகாக கொண்டு வந்தது. இந்த தன்கர் சமூகத்தை கொண்டு வந்ததன் விளைவாக பிஜேபியில் 10 வருடமாக ஒருத்தர் பவர்ஃபுல்லாக ஒருத்தர் சப்போர்ட் பண்ணவரே உடைச்சு கூட்டு வர்றாருன்னா ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய பிஜேபி எப்படி ஆட்களை விடுறாங்க? யாராவது ஒருத்தர் விடுவாங்களா? அங்கேருந்து ஆளை இழுப்பாங்க. அவங்க கிட்ட மற்ற கட்சியை பிஜேபி உடைக்கும். பிஜேபியை அது கடைசி நேரத்தில் உடைச்சிருக்காருங்கும் போது, 2 நாளைக்கு முன்னாடி உடைச்சிருக்காருங்கும் போது சரத்பவாருடைய சாமர்த்தியம் தெரியும். இன்னும் குறிப்பாக அந்த உத்தமர் ஜன்கரால் என்ன முடியுங்கிறது அங்கே இருக்கக்கூடிய மகாராஷ்டிரா மக்களுக்கும் தெரியும். அவர் ஏற்கனவே நிறைய நிரூபிச்சிருக்காரு. இது பிஜேபிக்கு ஒரு பேரடி. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.